இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒருவர் தன்னை மற்றவருக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்பினால், நான் இன்னார் மகன், நான் இன்னார் பேரன், நான் இன்னாருடைய வாரிசு, என் பெற்றோர் இன்னார் என்று சொல்லி தங்கள் முன்னோர்களையும் தங்கள் உறவுகளையும் தங்கள் நண்பர்களையும் தாங்கள் படித்த படிப்பையும் இல்லை இருக்கும் பதவியையும் தங்கள் குலத்தையும் தங்கள் இனத்தையும் தங்கள் ஜாதியையும் தங்கள் ஊரையும் தாங்கள் எந்த பள்ளியிலிருந்து வந்தோம், எந்த கல்லூரியிலிருந்து வந்தோம் என்று படித்த இடங்களையும் கூட சொல்லி தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் வேதத்திலே எலியா என்ற மகாபெரிய ஊழியக்காரன் அவர் எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் என்று பாருங்கள். நான் தான் இன்னார் என்று சொல்லாமல், நான் இன்னாருடைய மகன், நான் இன்னாருடைய சந்ததி, இவர்கள் என் தாய் தகப்பன் என்றெல்லாம் சொல்லாமல் தன்னை தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் என்றே அறிமுகப்படுத்தி கொண்டார். தேவ கரம் நம்மோடு இருப்பதை, நம் மூலம் செயல்படுவதை மற்றவர்கள் வெளிப்படையாக காண வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது ஜனங்கள் வெளிப்படையாக அதை அறிந்து கொள்வார்கள், நம்மை தெரிந்து கொள்வார்கள். நான் தேவன் முன்னாடி, அதாவது தேவனுடைய சன்னிதானத்தில் தேவனுக்கு முன்பாக நான் நிற்கிறவனாய் இருக்க வேண்டும் என்றால் நான் நீதிமானாய் வாழ வேண்டும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே எலியா சொல்லுகிறார், இன்றைக்கு என்னை அவனுக்கு, அதாவது இஸ்ரவேலின் ராஜா ஆகா ஆகாப்புக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் தேவனை தனக்கு முன்பாக வைத்திருப்பவர்கள் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நாம் அனைவரும் தேவனுக்கு முன்பாக நிற்கிற அனுபவத்தை பெற வேண்டும். அது தேவனால் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் நீதிமானாய் வாழ வேண்டும் என்றால் நமக்கு நல் மனசாட்சி இருக்க வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், தைரியத்தோடு தேவனுக்காக செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் எவனும் நிச்சயமாய் எந்த ஒரு ரகசிய பாவத்துக்குள்ளும் மாட்டிக்கொள்ள முடியாது. அவனுடைய வாழ்க்கையிலே தடுமாற்றம் காணப்படவே முடியாது. ஏனென்றால் அவனை தேவன் உள்ளும் புறமும் அறிந்திருக்கிறார்.
தூரத்தில் இருந்தே நம் உள்ளந்திரியங்களை ஆராய்கிற தேவன், நம் முகத்தை அல்ல இருதயத்தை நோக்கி பார்க்கிற தேவன், நாம் அவருக்கு முன்பாக நிர்வாணிகளாய் இருக்கிறோம் என்று வேதம் பல இடங்களில் பத பல வசனங்களினால் தேவனை குறித்து சொல்லுகிறது. அப்பேற்பட்ட தேவனுக்கு முன்பாக ஒரு நீதிமான் நிற்பதினால் அவனுக்குள்ளாக ரகசிய பாவங்கள் இருக்க வாய்ப்பு இருக்காது. அவன் வாழ்க்கையில் தடுமாற்றங்களும் இருக்காது. நல் மனசாட்சியுடன் வாழ பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. மோசே நியாயப்பிரமாணத்தை சீனாய் மலை மேலே பெற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை கொடுப்பதற்கு முன்னதாக இருந்த ஜனங்களுடைய வாழ்க்கை மனசாட்சியின் காலம் என்று அழைக்கப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் செயலாற்ற வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். வேதத்தில் சாமுவேல், யோபு, சகரியா, எலிசபெத் இவர்களெல்லாம் பார்த்தால் நல் மனசாட்சியுடன் வாழ்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஒன்று சாமுவேல் பன்னெண்டாயிரம் பனிரெண்டாவது அதிகாரத்தில், இதோ இருக்கிறேன் கர்த்தருடைய சந்நிதியிலும் அவரை அபிஷேகம் பண்ணின பண்ணி வைத்தவருக்கு முன்னிலையிலும் சாட்சியுடன் வாழும் வாழ்வை அது குறிக்கிறது. யோபு இருபத்தி ஏழு ஆறில் பார்த்தீர்களா, நீதியை கெட்டியாய் பிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை நாம் காணலாம். லூக்கா ஒன்று ஆறில் சகரியா, எலிசபெத்து கர்த்தருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதை வாசிக்கிறோம். நீதிமான் எப்பொழுதும் தைரியமாய் கர்த்தருக்காக செயல்படுவான். எலியா கூட பாருங்கள், என்னை ராஜாவுக்கு என்னை நான் காண்பிப்பேன் என்று மிகவும் தைரியமாய் சொன்னார். எந்த மனிதரை குறித்தோ, எந்த ராஜாக்களை குறித்தோ, எந்த சட்டத்தை குறித்தும் பயப்படாதவர்கள் இவர்கள். ராஜாவுக்கு என்னை நான் காண்பிப்பேன் என்று தைரியமாக எலியா சொல்வதை நாம் காணலாம். நல் மனசாட்சியோடு கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளாக தைரியம் இருக்கும். மடியில கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இருக்காது அல்லவா? நம்முடைய செல்வாக்கோ, நம்முடைய அறிவோ, நம்முடைய ஆள் தத்துவமோ, நமக்கு இருக்கிற பக்கபலனோ இவற்றினால் வருகிற தைரியத்தை பற்றி நம்ம சொல்லவில்லை. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவதால் நமக்கு ஒரு தைரியம். எலியாவனுடைய வாழ்க்கை அப்படிதான் நமக்கு முன்மாதிரியாக அமைகிறது. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நில்லாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில் நாம் நிற்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நாம் நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
தேவனுக்கு ஆராதனை செய்கிறவர்களை பார்த்தால் கர்த்தருடைய சன்னிதானத்திலே அவருக்கு முன்பாக நிற்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாயிருக்கிறார்கள். இவர்களுக்கு கர்த்தரே பங்கும் பாத்திரமும் சுதந்திரமாயிருப்பார். யாக்கோபு கர்த்தருடைய சமூகத்திலே சந்நிதியிலே காத்திருக்கிறார். அவரை பற்றி போட்டிருக்கிறது, அவர் ரட்சிப்புக்காக தேவனிடத்தில் காத்திருந்தார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய வழிகளில் நடக்க, கர்த்தருடைய வழிகளை அவர் எனக்கு தெரியப்படுத்த, கர்த்தருடைய பாதைகளை எனக்கு அவர் போதிக்க நான் நாள் முழுவதும் அவருடைய சமூகத்தில் காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ வழிகளை அறிந்து கொள்ள வேண்டுமா? தேவன் நமக்கு வகுத்த பாதைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா? தேவன் நமக்கு தெரிவிக்க வேண்டுமா? போதிக்க வேண்டுமா? அவர் சமூகத்தில் காத்திருந்தால் தானே ஒரு சத்தத்தை கேட்டு நம்ம அதன்படி நடக்க முடியும். சங்கீதம் பதினாறு எட்டிலேயே பார்த்தீர்களான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பாரி வலது பாரிசத்தில் இருப்பதனால் நான் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் அசைக்கப்படாமல் எந்த ஒரு பயத்துக்கும் திகிலுக்கும் எந்த சத்துருனுடைய மோசத்துக்கும் நாசத்துக்கும் அவனுடைய சோதனைகளுக்கும் நாம் பயப்படாமல் நிற்க வேண்டும் என்றால், என்னுடைய வலது பாரிசத்தில் அவர் தேவனாகிய கர்த்தர் நிற்க வேண்டும் என்றால், நான் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், நான் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவனாய் காணப்பட வேண்டும். ஏசாயா எட்டு பதினேழாவது வசனத்தில் பார்த்தா, ஏசாயா கர்த்தருக்காக ஏதோ ஒன்றுக்காக எதிர்பார்ப்பு பார்த்து நிற்கிறார் என்பதை அறிந்து கொள்ளலாம். அவர் சொல்லுகிறார், நானும் என் பிள்ளைகளும் சேனையின் கர்த்தராலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இஸ்ரவேலில் இருப்போம். எரேமியா புஸ்தகம், தீர்க்க தரிசன புத்தகம் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். எரேமியா சொல்லுகிறார், அந்நிய தேவர்களால் மழையை கொண்டு வர முடியாது, எல்லாம் வல்ல சர்வ வல்லவனாக யெகோவா தேவனால் அந்த மழையை கொண்டு வர முடியும் என்று கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதை காணலாம். தேவனே வழியை மழையை வர்ஷிக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழுலேருந்து ஒன்பது வரையில் பார்த்தீர்களானால், பாவத்திலிருந்து மீட்கப்படும்படியாய் மீகா கதறி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, கேட்டருளும் என்று அவருடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்கும்படியாக ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பதை எழுதியிருக்கிறார். கத்து சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்கிறார். பாவம் செய்தேன், தேவன் எனக்காக வழக்காடுவார், அவர் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவர் நீதியை பற்றி கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிறார். எப்படியெல்லாம் தைரியமாய் சவால் விடுகிறார்கள் பாருங்கள்.
சிமியோன் லூக்கா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், சுவிசேஷ புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்திலே இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக மேசியாவை காண நீதியும் தேவபக்தியும் உள்ள சிமியோன் காத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக, நம்முடைய ஆறுதலுக்காக, தேவ ஜனங்களுடைய ஆறுதலுக்காக நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆக அவர் சமூகத்தில் அவர் சந்நிதிக்கு முன் நின்று காத்திருக்கிறதுனால ஏற்படுகிற பாக்கியங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். ரட்சிப்புக்காக, பாவத்திலிருந்து மீட்கப்படும்படியாக, சத்துருக்களுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என்னை காண்கிறவர்கள் தேவனுடைய கரம் என் மேல் இருப்பதையும் தேவன் என்னோடு இருந்து செய்கிற காரியங்களையும் வெளிப்படையாய் அறிந்து கொள்ளும்படியாகவும் இந்த உலகத்தில் தேவனுக்கு அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் நாம் திகழும்படியாகவும் தேவனை ஆராதித்து துதித்து பாடி அவரே என் பங்கும் பாத்திரமுமாய் மாறிப்போகும்படியாகவும் தைரியத்தோடு நல் மனசாட்சியோடு நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க அவருக்கு முன்பாக நாள் முழுவதும் எப்பொழுதும் நிற்கிறவர்களாக காணப்படுவோமானால் நிச்சயமாய் தடுமாற்றம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வராது. இப்பொழுதும் நம் கண்களை மூடி அந்த தேவாதி தேவனை பார்ப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இப்போ நாங்கள் கேட்ட செய்தியின் பிரகாரம் உனக்கு உமக்கு முன்பாக நிற்கிறோம். ஆமாண்டவரே, சகல சிருஷ்டிகளும் கூட ஆகாரத்திற்காக உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. உம்முடைய கைகள் திறக்க அவைகள் நன்மையினால் திருப்தியாகும் என்றல்லவா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறதே. அப்படி இருக்கும்போது நாங்கள் கர்த்தாவே திருப்தியாகும்படி புதுபலனடைந்து கழுகுகள் போல சிறகடித்து மேலேயே பறக்கும்படி நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தாவே, முகாந்திரம் இல்லாமல் எங்களுக்கு துரோகம் செய்ய நினைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியா எங்களை உம்முடைய சமூகத்தில், உம்முடைய சன் சன்னிதானத்தில் உமக்கு முன்பாக நிற்கும்படி கொண்டு வந்து எங்களை கர்த்தாவே சேர்த்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டாகும். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவன் நம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். நாங்கள் சாட்சியாக உமக்கு வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள், இல்லை கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவர்கள் என்றால் எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் கர்த்தரையும் அவருடைய சன்னிதானத்தையும் நோக்கி பார்த்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும்போது எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை பார்த்தோம். இந்த ஒரு தருணத்தை அறிந்து கொள் இதை அறிந்து கொள்கிற தருணத்தை மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்கும்படியாய் இந்த செய்தியை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.